நேற்று காலை ரொம்ப சைலண்டா என்ட்ரி கொடுத்த தவெக பொதுச் செயலாளர் எம் ஆனந்த் அவர்கள் வந்து தவெக மாநாட்டுக்கு விசிட் பண்ண வந்திருந்தாங்க. ஸோ மதுரை மாநாடு வந்து எப்படி வேலை போய்கிட்டு இருக்கு, ஸோ எவ்வளோ வேலைலாம் எப்படி போயிட்டு இருக்குன்றத ஸோ ரொம்ப விலாவரியமாக விசாரிச்சு வந்து ஸோ இந்த வெயிலையும் வந்து இந்த பணியாட்கள்லாம் வேலை பார்க்கறதுல பார்க்குறப்போ ரொம்ப பெருமையாக இருக்குது. அண்ட் விஜய் தவெக மாநாடுக்கு ஸோ நான் அவங்களும் சேர்ந்து உழைக்கிறாங்க. ஸோ அந்த உழைப்புக்கும் ஒரு ம ஒரு மதிப்புண்டு. ஸோ ரொம்ப சூப்பரான ஏரியாவில் ஸோ மொட்டை வெயிலில் ஸோ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை பார்க்கறதுக்கு எம் ஆனந்த் பொதுச் செயலாளர் அவர்கள் திடீரென்று என்று விசிட் பண்ணாங்க. ஸோ அந்த விசிட் பண்ணதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ஆரோக்கியமாக இருக்கு, ஸோ எப்படி வேலைக்கு போயிட்டு இருக்கு, ஸோ கம்பிகளை வந்து ஸ்ட்ராங்காக இருக்கா அப்படின்னு சொல்லி விசிட் பண்ணி பார்த்துட்டு ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஒரு நல்லா பணிவாக பேசிட்டு ஸோ ரொம்ப நீட்டாக போனார். அண்ட் தவெக மாநாடுக்கு இப்போ வரையும் வந்து ஐநூற்றம்பது ஏக்கர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. கூட இரநூறு ஏக்கரும் வாங்குவதாக தகவல் வெளியாகிட்டு இருக்கு. இந்த இந்த தகவல் வந்து இன்னும் கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் நாளில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரிய வரும். ஸோ தவெக மாநாடு பொதுச் செயலர் தாம் எம் ஆனந்த் அவர்கள் ஸோ வருகிற ஆகஸ்ட் இருபத்தஞ்சாம் தேதி மாநாடு கண்டிப்பாக நடக்க போகுது. ஸோ பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப பணியாட்கள் வேலையாட்கள் வேகமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாநாடுக்கு வந்து போன விக்கிரவாண்டி மாநாடை இந்த மாநாடு ரொம்ப சிறப்பாக நடக்கணுன்றதுக்காக போன மாநாடுக்கு வந்து ஏழு லட்சம் மக்கள் வந்ததா தெரிய வருது. இந்த விட மக்கள் பதினாலு லட்சம் மக்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அந்த பதினாலு லட்சம் வர மக்களுக்காக சேர்ஸ் என்னென்ன அவைலபிள் இருக்கு, ஸோ சிட்டிங்ஸ் ஏரியா எப்படி இருக்கு, பார்க்கிங் வசதி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கறதுக்காக விசிட் பண்ணியிருந்தாங்க. ஸோ பொதுச் செயலர்கள்லாம் வந்திருந்தாங்க. ஸோ எல்லாருமே ரொம்ப நீட்டாக வந்து பார்த்துட்டு ரொம்ப அழகாக போனாங்க. ஸோ இதை பார்க்குறப்ப நமக்கு வந்து தவெக மாநாடு வா மாநாடுக்கு எப்போ நடக்க போகுது, ஸோ எப்படி நடக்க போகுதுன்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். ஸோ மதுரை மக்கள்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற அடுத்த திருவிழா வந்து மாநாடு தான் சொல்கிறாங்க. ஸோ ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது இந்த மாநாடுக்கு வந்து எப்படி இருக்குன்றது. இன்னும் இருபத்தி ஆறு நாட்கள் தான் இருக்குது. ஸோ வேலைகள் பணிகள் வேலையாக போயிட்டு இருக்கு. ஸோ இந்த வேலை பணியை பார்க்கறதுக்கு உங்கள் வீடியோஸுக்கு உங்களுக்காக அப்லோட் பண்ணிக்கோம். ஸோ இந்த வீடியோ மறக்காம மதுரை ப்ரோ சேனலை ஃபாலோ பண்ணுங்க. ஒவ்வொரு அப்டேட்டும் நம்ம Madurai Bro சேனலில் அப்டேட் பண்ண கண்டிப்பாக வரும். Thank you.